தன்னம்பிக்கை உன் தலைமுறை காக்கும். உயிர் போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில், எதையும் வெல். விடாமுயற்சி இருந்தால் எந்த துன்பத்தையும் கடந்து சாதிக்க முடியும். லட்சியம், அலட்சியம் இரண்டிற்கும் ஒரு எழுத்து மட்டுமே வித்தியாசம். லட்சியம் உன்னை முன்னே கூட்டி செல்லும், அலட்சியம் உன்னை பின்னே தள்ளி செல்லும். கஷ்டப்படுகிறவங்கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவங்கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவங்கிட்ட தோல்வியே இருக்காது. வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. வார்த்தை என்பது ஏணியை போல, நீ பயன்படுத்துவதை பொறுத்து ஏற்றியும் விடும், உன்னை இறக்கியும் விடும். செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான். முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை முயற்சி செய். உன் பாதையில் ஆயிரம் தடுமாற்றம் வரலாம், ஆனால் உன் பயணம் என்றும் தடுமாறக்கூடாது. ஒன்றன் பின் ஒன்றாய் நீ சந்திப்பது முயற்சி, தோல்வி, வெற்றி, விடாமுயற்சி, சாதனை, சரித்திரம். நீ சரித்திரம் படைக்க வந்தவன். வாழ்க்கை உன் கையில், வெற்றி நிச்சயம்.